ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு பக்கம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. மும்பை அணிக்கு எதிரான போட்டியில கள நடுவர்கள் மூணாவது நடுவர்னு மும்பை அணிக்கு சாதகமா எல்லாரும் செயல்படுறாங்கன்னு ஒரு பக்கம் ஆர்சிபி ரசிகர்கள் எல்லாரும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நடந்த போட்டியோட முழுக்க முழுக்க நடுவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே மும்பை அணிக்கு சாதகமா மட்டும்தான் இருந்துச்சு. இது எல்லாருக்கும் அப்பட்டமா தெரிஞ்சுது. தொடக்கம் முதலே ஆர்சிபி அணிக்கு எதிராக நடுவர்கள் நிதின் மேனன், வினித் குல்கர்னி, வீரேந்திர சர்மாவோட முடிவுகள் இருந்துட்டு இருந்துச்சு. ரசிகர்கள்கிட்டயே இது விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. ஏற்கனவே ரஜத் பட்டிதர் அடிச்ச பவுண்டரியை ஆகாஷ் மத்வால் தடுக்க முயன்றிருந்தாரு. ஆனா அவருடைய பாடி பவுண்டரி லைன்ல இருந்த போது கூட பந்து அவருடைய தொடையில பட்டுச்சு. இதை மூணாவது நடுவராக இருந்த நிதின் மேனன் பவுண்டரி இல்லை அப்படின்னு தவறா சொன்னாரு. தொடர்ந்து ஆகாஷ் மத்வால் வீசிய பந்து ஒய்டு போக அது கள நடுவரால இது ஒய்டு இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரியே பும்ரா வீசிய யாக்கர் பந்தும் லோம்ரோரோட கால்கள்ல அடிச்சுட்டு போனுச்சு. அது சரியா லெக் ஸ்டெம்புக்கு வெளியில போனது தெரிய வந்த போது நடுவரோட தீர்ப்பு அப்படின்னு அறிவிக்கப்பட்டு வெளியேற்றவும் பட்டாரு. இதெல்லாம் கடந்து கடைசி ஓவர்ல ஆகாஷ் மத்வால் வீசிய பந்து தினேஷ் கார்த்திக்கோட நெஞ்சு பகுதிக்கு வந்துச்சு. அதை தடுத்த தினேஷ் கார்த்திக் நோபாலுக்கு மேல்முறையீடு செய்ய அதை மூணாவது நடுவரால சோதனை செய்யப்பட்டு அந்த பந்து டிஃப்ளெக்ஷன் மேலே போன போதும் பந்து கீழே தான் போணுச்சு அப்படின்னு காட்டப்பட்டுச்சு. இதை பார்த்த விராட் கோலி பவுண்டரி லைன்ல நின்ன நடுவர்கள் கிட்ட ஏன் நோபால் இல்லை அப்படின்னு வாக்குவாதம் கூட மேற்கொண்டாரு. அதுக்கப்புறமா மூணாவது நடுவர் இது நோபால் இல்லை அப்படின்னு சொன்னாரு. இத வர்ணனையில இருந்தவங்க கூட நடுவர்களுக்கு இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சியை அணிவிச்சிடலாம் போல இருக்கே அப்படின்னு கிண்டல் செஞ்சாங்க. நடுவர்கள் கிட்ட ஒரு சார்பான முடிவு இருந்தது. ஆர்சிபி ரசிகர்கள் கிட்ட ரொம்பவே கடுமையான விமர்சனத்தை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஹேஷ்டேக்லையும் இதுதான் ட்ரெண்டிங்ல இருக்கு.